Yuvraj Singh அடிச்ச அதிரடியை பார்த்தப்போ அவருக்கு முன்னாடி நான் ஒரு கிளப் போட்டியில விளையாடுற பிளேயர் மாதிரி ஃபீல் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காரு captain Virat Kohli. Indian cricket fans ரொம்பவே எதிர்பார்த்த India versus Pakistan Champions Trophy match நேத்திக்கு தொடர் மழைக்கு மத்தியில விட்டு விட்டு நடந்து முடிஞ்சது. போட்டியை இந்தியா ரொம்ப ஸ்டைலா தன்னோட வசப்படுத்தினாங்க. நேற்றைய வெற்றியின் மூலமா சாம்பியன்ஸ் டிராபி மேட்ச்ல பாகிஸ்தானை 2 தடவை இந்தியா ஜெயிச்சு வெற்றி சதவீதத்தை 2-2 அப்படின்னு சமன்படுத்தி இருக்காங்க. இந்த போட்டியில யுவராஜ், ஷிகர் தவான், விராட் கோஹ்லி ஆகியோர் பேட்டிங்ல செம்மையா பட்டையை கலப்புனாங்க. யுவராஜ் பத்தி கேப்டன் விராட் கோஹ்லி நிறைய விஷயம் ரொம்ப ஹாப்பியா நேத்து ஷேர் பண்ணியிருந்தாரு. நான் சரியா ரன் எடுக்க கொஞ்சம் தடுமாறினப்போ யுவராஜ் அந்த டென்ஷனை தூக்கி போட்டாரு. அவர் பேட் செஞ்ச விதத்தை பார்க்கும் போதும் பால்ஸை ஹேண்டில் பண்ண விதத்தை பார்க்கும் போதும் அவருக்கு முன்னாடி நான் ஒரு கிளப் பேட்ஸ்மேன் மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். பேட்ஸ்மேன் எல்லாருமே செம்மையா ரன்ஸ் எடுத்தாங்க. ஷிகர், ரோஹித் சர்மா ரொம்பவே பெஸ்டான ஸ்டார்டிங் கொடுத்தாங்க. காயத்துல இருந்து மறுபடியும் வந்து ஆடுறாரு ரோஹித் சர்மா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஹர்திக் பாண்டியா ரொம்பவே பிரமாதமா விளையாடினாரு. 5 பால்ஸ்ல 18 ரன்ஸ் எடுத்தது ரொம்பவே அருமை. பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடினதுனால 4 வேகப்பந்து வீச்சாளர்கள் கூட நாங்க விளையாடினோம். அவங்க ஸ்பின் பவுலிங் நல்லா தான் போடுவாங்க. மெஜாரிட்டியான players right hand batsman. So அதுக்கேத்த மாதிரி பிளான் பண்ணி தான் ஆட்களை நாங்க இறக்கினோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கோஹ்லி. பாகிஸ்தான் கேப்டன் சர்ப்ராஸ் அகமத் மேட்சோட முடிவு பத்தி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லும்போது 40 ஓவர்ஸுக்கு அப்புறமா நாங்க பயங்கரமா சொதப்பிட்டோம். இந்தியன் பேட்ஸ்மேன் ரொம்பவே பெஸ்டா விளையாடினாங்க. அதுவே எங்களுக்கு சிக்கல் ஆயிருச்சு. பவுலிங்ல நாங்க இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கணும், கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். லாஸ்ட் ஓவர்ஸ்ல நாங்க நிறையவே ரன்னை கொடுத்துட்டோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாரு பாகிஸ்தான் கேப்டன் சர்ப்ராஸ் அகமது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.